Hi friends, welcome to Joshima Samayal. அடிக்கிற வெயிலுக்கு இதை மாதிரி குளு குளுன்னு பால் சர்பத் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருந்தது. ஒரு முறை நீங்கள் இதை மாதிரி செய்து பாருங்கள், அடிக்கடி செய்ய தோணும் உங்களுக்கு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டீஸ்பூன் சியா சீடு எடுத்துக்கிறேன். அது ஒரு பவுலில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். அடுத்தது கொஞ்சமாக பாதாம் பீசினி எடுத்துக்கிறேன். இதை ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது ஒரு பவுலில் ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். நான் பாக்கெட் பால் தான் எடுத்துக்கிறேன். ஃபுல் க்ரீம் Milk எடுத்துக்கோங்க. இதை அடுப்பில் வச்சு நல்லா சுண்ட காயட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா காயட்டும். இது அப்படியே சுண்டை காஞ்சாதான் டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு 8 பல் முந்திரி, 8 பல் பாதாம் சேர்த்து நல்லா நைஸ் பவுடரை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்த பவுட்ரை ஏற்கனவே கொதிக்கிற பாலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்கட்டும். இதை மாதிரி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கலருக்காக நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கு பதில் குங்குமப்பூ இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலரை விட்டு நல்லா சுண்டை காயட்டும். இது கூட ஒரு 1/4 கப் நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எனக்கு 1/4 கப் சர்க்கரை கரெக்டாக இருந்தது. கிளறி விட்டு நல்லா காயட்டும். இப்போ நல்லா ஓரளவுக்கு நல்லா சுண்டை காஞ்சிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஏற்கனவே ஊற வச்ச சியா சீடை சேர்த்துக்கிறேன். அடுத்தது பாதாம் பிசினி. சியா சீடும் பாதாம் பிசினியும் ரொம்ப புத்துணர்ச்சியை தரும், அதனால் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் கொஞ்சமாக மாதுளம்பழத்தை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் விருப்பமோ அந்த ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்து கொஞ்சமாக பாதாம் முந்திரி பருப்பு பொடியை கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. எந்த நட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். அது கொஞ்சமாக டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க. நட்ஸ், ஃப்ரூட்ஸ், டியூட்டி ஃப்ரூட்டி இது எல்லாமே ஆப்ஷனல் தான். இதெல்லாம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அது தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி குடிச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்கும். நீங்கள் ஒரு முறை செய்தீங்கன்னா உங்களுக்கு திரும்பவும் செய்ய தோணும். அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அடிக்கிற வெயிலுக்கு இதை மாதிரி அடிக்கடி செய்து குடிச்சு பாருங்கள். நீங்கள் திரும்பவும் உங்களுக்கு செய்ய தோணும். அவ்வளோ சூப்பராக இருந்தது. Okay, bye. Thank you friends.